பஞ்சாபில் பாஜக தனித்து நின்று போட்டி ஏன்? வரும் மக்களவைத் தேர்தலில் பஞ்சாபில் சிரோமணி அகாலிதளம் கட்சியுடன் பாஜக மீண்டும் கூட்டணி அமைக்க வாய்ப்புகள் உள்ளதாக கூறப்பட்டது. ஆனால் இப்போது தேர்தல் களத்தில் நிலைமைகள் மாறியுள்ளன. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டிலிருந்து சிரோமணி அகாலி தளத்துடன் பாஜக கூட்டணி அமைத்து தொடர்ச்சியாக தேர்தலை சந்தித்து வந்தது. இந்நிலையில் வேளாண் சட்டங்களுக்கு எதிரான போராட்டத்தை தொடர்ந்து கடந்த இரண்டாயிரத்து இருபது செப்டம்பரில் பாஜக கூட்டணியிலிருந்து சிரோமணி அகாலிதளம் வெளியேறியது. சென்ற இரண்டாயிரத்து பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் நாடு முழுவதும் பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஆதரவு காணப்பட்ட போதும் பஞ்சாபில் பாஜக சிரோமணி அகாலிதள கூட்டணி எதிர்பார்த்த குறைந்தபட்ச இடங்களை கூட பெறவில்லை. இங்கு காங்கிரஸ் எட்டு தொகுதிகளை கைப்பற்றிய நிலையில் எஞ்சிய ஐந்து தொகுதிகளை பாஜக, எஸ்ஏடி, ஆம் ஆத்மி ஆகிய கட்சிகள் பெற்றன. இந்நிலையில் பதிமூன்று மக்களவை தொகுதிகளை கொண்ட பஞ்சாபில் ஜூன் ஒன்றாம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறவுள்ளது. பஞ்சாபில் ஆளும் கட்சியான ஆம் ஆத்மியும் எதிர்க்கட்சியான காங்கிரசும் தேசிய அளவில் இந்தியா கூட்டணியில் உள்ளன. என்றாலும் பஞ்சாபில் காங்கிரசும் ஆம் ஆத்மியும் தனித்து போட்டியிடுகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் தற்போது சிரோமணி அகாலி தளத்துடன் நீண்ட காலமாக நண்பனாக இருந்த பாஜக கூட்டணியை அமைக்க முடியாததால் இங்கு நான்கு முனை போட்டி ஏற்பட்டுள்ளது. Punjab மாநில பாஜக தலைவர் சுனில் ஜாக்கர் நேற்று கூறும்போது, மக்களவைத் தேர்தலில் பஞ்சாபில் பாஜக தனித்து போட்டியிட உள்ளது என்று தெரிவித்த அவர், பொதுமக்கள் மற்றும் கட்சித் தொண்டர்களின் கருத்துக்கு ஏற்ப சிரோமணி அகாலி தளத்துடன் கூட்டணி வேண்டாம் என முடிவு எடுக்கப்பட்டுள்ளது என்றார். மேலும் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அரசு பல வளர்ச்சிப் பணிகளை பஞ்சாபில் செய்துள்ளது. கடந்த பத்து ஆண்டுகளாக குறைந்தபட்ச ஆதரவு விலையில் வேளாண் விளைபொருட்கள் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளன. இந்த நன்மைகளை வலியுறுத்தி பிரச்சாரம் செய்வோம் என்றார். முந்தைய தேர்தல்களில் பஞ்சாபில் பாஜக மற்றும் சிரோமணி அகாலிதளம் குறிப்பிடத்தக்க வெற்றியை பெற்றது. இரு கட்சிகளும் கணிசமான இடங்களை வென்றன. மேலும் மாநில மற்றும் மத்திய மட்டங்களில் அரசாங்கங்களை அமைப்பதில் பங்களித்தது. அவர்களின் ஒருங்கிணைந்த தேர்தல் பலம் குறிப்பாக இரண்டாயிரத்து பதினான்கு மக்களவைத் தேர்தலில் தெளிவாக தெரிந்தது. அங்கு அவர்கள் பஞ்சாபின் நாடாளுமன்ற தொகுதிகளில் கணிசமான பகுதியை பெற்றனர். தொடர்ந்து இரு கட்சிகளிடையே நல்லுறவு தொடர்ந்து வந்தது. ஆனால் BJP மற்றும் சிரோமணி அகாலிதளம் இடையே இருந்த நீண்டகால கூட்டணி இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் மோடி அரசாங்கத்தால் அறிமுகப்படுத்தப்பட்ட சர்ச்சைக்குரிய விவசாய சீர்திருத்த சட்டங்களால் கடுமையான பிளவை எதிர்கொண்டது. இந்த சட்டங்கள் விவசாய சந்தைகளை தாராளமயமாக்குவதை நோக்கமாக கொண்டு விவசாயிகள் தங்கள் விளைபொருட்களை அரசாங்கத்தால் ஒழுங்குபடுத்தப்பட்ட மொத்த விற்பனை சந்தைகளுக்கு வெளியே விற்கவும் கொள்முதல் செய்யும் தனியார் நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்களில் ஈடுபடவும் அனுமதித்தது. ஆனால் கூட்டணி கட்சியான சிரோமணி அகாலிதளம் மற்றும் எதிர்க்கட்சிகள் மற்றும் விவசாய சங்கங்களுடன் சேர்ந்து சட்டத்தை கடுமையாக எதிர்த்தது. சட்டங்கள் தற்போதுள்ள விவசாய கொள்முதல் முறைக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் என்றும் விவசாயிகள் கார்ப்பரேட் நிறுவனங்களின் சுரண்டலுக்கு ஆளாக நேரிடும் என்றும் இப்போது நீடிக்கும் குறைந்தபட்ச ஆதரவு விலை பலவீனப்படுத்தும் என்றும் அவர்கள் வாதிட்டனர்.
மேலும் அதிகரித்த பதற்றங்கள் காரணமாக சிரோமணி அகாலிதளம் இரண்டாயிரத்து இருபது செப்டம்பரில் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து பாஜக கூட்டணியிலிருந்து விலகுவதற்கான முடிவை எடுத்தது. Punjab விவசாயிகளின் நலன்கள்தான் இதற்கு காரணம் என்றும் கூறி அது கூட்டணியை விட்டு வெளியே சென்றது. ஆனால் பாஜக Punjab மாநில அரசியலை பற்றி மட்டும் கவலைப்படாமல் விவசாயிகள் பிரச்சினை ஒரு அகில இந்திய பிரச்சினையாக கருதுவதுடன் இதை பிரதமரின் சப்கா சாத் சப்கா விகாஸ் கண்ணோட்டத்துடன் கொண்டு செல்கிறது. இந்நிலையில்தான் வரும் மக்களவைத் தேர்தலில் பஞ்சாபில் தனித்து நின்று போட்டியிடப் போவதாக பாஜக அறிவித்துள்ளது. பஞ்சாபில் தனித்து போட்டியிடும் பாஜகவின் முடிவு பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையின் மீதும் மாநிலத்தில் அக்கட்சியின் சாதனையின் மீதும் உள்ள உறுதியான நம்பிக்கையாகும் என்றும் அவர் தலைமையில் மத்தியில் பாஜக தலைமையிலான அரசு மேற்கொண்டுள்ள மாற்றத்திற்கான முயற்சிகளாகும் என்றும் Punjab மாநில பாஜக தலைவரான சுனில் ஜாக்கர் எடுத்துரைத்தார். இந்நிலையில் தனித்து போட்டியிடும் இந்த முடிவு பஞ்சாபில் ஒரு வலிமையான அரசியல் சக்தியாக உருவெடுக்கும் BJP யின் உறுதியை அடிக்கோடிட்டு காட்டுவதாக கூறுகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.